திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ் அரவிந்த், வயது 29. மாட்டுத் தீவன விற்பனை நிலையம் வைத்து உள்ளார். மகேஷ் அரவிந்துக்கு கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு செல்போன் ஆப் ஒன்று மூலம் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியைச் சேர்ந்த சத்யா 30 என்பவர் அறிமுகமாகியுள்ளார். இருவரும் தொடர்ந்து பேசி வந்துள்ளனர். மேலும் செல்போன் எண்களையும் பரிமாறியுள்ளனர். நாளடைவில் பல மாதங்கள் தொடர்ந்து இவர்கள் பேசியதால் இருவரும் காதலித்து உள்ளனர். இதற்கிடையே சத்யாவின் உறவினர் என தமிழ்ச்செல்வி என்பவரும் அறிமுகமாகியுள்ளார். இதன் பின்னர் மகேஷ் அரவிந்த் மற்றும் சத்யா ஆகியோர் சந்தித்து வந்துள்ளனர். இதற்கிடையே தமிழ்செல்வி மற்றும் சத்யா இருவரும் சேர்ந்து அடிக்கடி மகேஷ் அரவிந்திடம் பல்வேறு காரணங்களை கூறி பணம் பெற்று வந்துள்ளனர். அவரும் கொடுத்து வந்துள்ளார். இந்நிலையில் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி கடந்த ஜூன் மாதம் 21ஆம் தேதி துப்பம்பட்டியில் இருவருக்கும் தமிழ்ச்செல்வி திருமணம் செய்து வைத்துள்ளார். இதன் பின்னர் மகேஷ் அரவிந்த் சத்யாவை தனது வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது அவரது உறவினர்கள் தாலிக்கொடி உள்பட 12- பவுன் நகை சத்யாவுக்கு எடுத்துக் கொடுத்துள்ளனர். இதன் பின்னர் சத்யா அடிக்கடி பல ஆண்களுடன் செல்போனில் பேசியதாக தெரிகிறது. இதனால் அவரது நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டதால் மகேஷ் அரவிந்த் அவரது செல்போனை பார்த்தபோது அதில் ஆண்கள் சிலருடன் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை பார்த்துள்ளார். இது குறித்து கேட்டபோது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் சத்யா திடீரென வீட்டிலிருந்து மாயமாகிய நிலையில் சத்யாவை கடந்த 3 மாதத்திற்கு முன்பு தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சத்யாவை சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் சத்யாவிற்கு மூளையாகவும் புரோக்கர் ஆகவும் செயல்பட்ட தமிழ்ச்செல்வியை போலீசார் கடந்த 3 மாதமாக புதுச்சேரி, கேரளா, கரூர், திருச்சி, திண்டுக்கல், ஈரோடு போன்ற இடங்களில் தேடி வந்தனர். இந்த நிலையில் தலைமறைவாக இருந்த தமிழ்ச்செல்வியை தாராபுரம் அனைத்து மகளிர் போலீசார் கரூரில் வைத்து கைது செய்து தாராபுரம் அழைத்து வந்தனர். பின்னர் விசாரணை மேற்கொண்டனர். போலீசார் தமிழ்செல்வி மீது வழக்கு பதிவு செய்து உடுமலைப்பேட்டை குற்றவியல் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி கோவை சிறையில் அடைத்தனர்.